யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஈவினி பகுதியில் புலம்பெயர் தமிழரின் வீட்டில் ஆபத்தை ஏற்படுத்தும் கூரிய ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு சொந்தமான வீட்டிலேயே வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரை குறித்த ஆயுதங்களை மீட்டதுடன் சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். இதன்போது 8 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பான கைதான சந்தேக நபரிடம் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த நபர் பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் போலீசார் இதில் வெளிநாட்டு பிரஜைக்கும் தொடர்புள்ளதா அல்லது வேறு நபர்களுக்கும் தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த மே மாதம் வெளிநாட்டு தொழிலாளர்களின் பண அனுப்பல்கள் 475.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இதேவேளை இவ்வருடத்தின் கடந்த மே மாதம் வரையிலான பண அனுப்பல்கள் 2624.4 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடும் போது இது 11.8% வளர்ச்சி எனவும் இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. 4 வயது சிறுமி ஒருவரை கொடூரமான முறையில் தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சிறுமியின் தந்தை ஒருவர் சக கைதிகள் குழுவினால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது சிறுமியை தாக்கும் காணொளி சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நபருக்கு எதிராக பலத்த கண்டனமும் எதிர்ப்புகளும் வெளியாகின. மேலும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இரு பெண்களும் பிரதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். மணலாறு போலீசார், புல்மோட்டை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முல்லைத்தீவு குற்றவியல் விசாரணை பிரிவினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றிவளைப்பின் போது சிறுமியை தாக்கிய கூகுள் சமிந்த என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 45 வயதான பிரதான சந்தேக நபரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களும் கடந்த 5ஆம் தேதி இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதவியின் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை அதே சிறைச்சாலையில் உள்ள ஏனைய கைதிகள் சிலர் தாக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குளியாபிட்டியாவில் போலி முறைப்பாடு செய்த யுவதிக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தான் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக பொய்யான முறைப்பாடு செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முறைப்பாட்டாளருக்கு 1 மாத கட்டாய சிறை தண்டனையை நீதவான் ரந்திகல் லக்மால் ஜெயலத் தெரிவித்துள்ளார். உயர்கல்வி கற்கும் பன்னல பிரதேசத்தில் வசிக்கும் யுவதி ஒருவர் இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரிகளான தனஞ்சனி பஸ்நாயக்கம் மற்றும் சுகந்திகா முன்னிலையில் தான் ஒருவரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக யுவதி அளித்த வாக்குமூலத்துக்கு அமைய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இருவரும் நீண்ட நாட்களாக காதல் தொடர்பில் இருந்ததாக தெரிய வந்ததை அடுத்து குற்றப்பத்திரிகையில் திருத்தம் செய்து போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தனர். காதலுடன் தனிமையில் இருந்தமை வீட்டுக்கு தெரிய வந்த நிலையில் அதிலிருந்து தப்பிக்க போலி முறைப்பாடு மற்றும் தகவல்கள் யுவதி வழங்கியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அதற்கமைய போலி முறைப்பாடு செய்த யுவதிக்கு ஒரு மாத கட்டாய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதத்தில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 0.9% குறைவடைந்து 5.42 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2024 ஏப்ரல் மாதம் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 5.47 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்ததாக மத்திய வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் முக்கிய அங்கமான அந்நிய செலவாணி கையிருப்பு 5389 மில்லியன் டாலர்களில் இருந்து 5367 மில்லியன் டாலர்களாக 0.4% குறைந்துள்ளது. நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய 1.4 மில்லியன் டாலர்களும் இதில் உள்ளடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு புன்னைச்சோலை பகுதியில் வீடொன்றில் பெருமளவு பணம் மற்றும் நகைகள் திருடப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு புன்னைச்சோலை பத்ரகாளி அம்மன் ஆலயத்துக்கு பின்புறமாக உள்ள வீடு ஒன்றிலேயே இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தற்போது புன்னைச்சோலை பத்ரகாளியம்மன் ஆலய திருச்சடங்கு நடைபெற்று வரும் நிலையில் குறித்த வீட்டில் இருந்தவர்கள் வீட்டை பூட்டி சாவியை வீட்டின் அருகில் மறைத்து வைத்துவிட்டு சென்றுள்ளனர். அதன் பின்பு ஆலயத்துக்கு சென்று வீட்டுக்கு வந்து பார்த்தபோது படுக்கை அறையில் இருந்த அலுமாரி உடைக்கப்பட்டு அதிலிருந்து 17,50,000 ரூபாய் பணமும் 4.5 பவுன் தங்கமும் கொள்ளையிடப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்த CCTV கேமராவின் காட்ச் டிஸ்குக்கும் களவாடி செல்லப்பட்டுள்ளது. மதில் பகுதியால் பாய்ந்து வந்து மறைத்து வைத்திருந்த சாவியை எடுத்து வீட்டுக்குள் புகுந்து இந்த கொள்ளை இடம்பெற்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மோப்ப நாயின் உதவியுடன் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடவியல் போலீஸ் பொறுப்பதிகாரி ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீஸ் குழுவினரும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஆலயத்துக்கு சென்று வரும் நேரம் கவனிக்கப்பட்டு இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இன்று சனிக்கிழமை காலை வத்தளை எந்திரமுல்ல ரயில் கடவையில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். எந்திரமுல்லையில் இருந்து வத்தளை நோக்கி பயணித்த ரயிலுடன் கார் மோதியுள்ளது. விபத்தில் காரில் பயணித்த பியகம பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடைய நபர் ஒருவரும் கொழும்பில் தனியார் துறையில் பணிபுரிந்து வந்த 34 வயதுடைய பெண் ஒருவருமே உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை எந்திரமுல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் தென்மேற்கு பிரதேசத்தில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை இன்று அடுத்த சில நாட்களுக்கு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமேல், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசப்படும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மட்டக்களப்பு புன்னச்சோலை அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் வெள்ளைக்காரர்கள் தீ மிதித்து நேர்த்தி கடனை நிறைவேற்றிய சம்பவம் இலங்கை மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு புன்னச்சோலை அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் தீ மிதிப்பு உற்சவம் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மத்திய பிரதேசத்தில் பன்னெடுங்காலமாக அருளாட்சி செய்து வரும் அன்னை பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்கதவு திறத்தல் உற்சவத்துடன் ஆரம்பமானது. ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தில் கடந்த புதன்கிழமை அன்னையின் கல்யாண கால்வெட்டும் நிகழ்வு நடைபெற்றதுடன் ஊர் வீதி உலாவும் நடைபெற்றது. அதேவேளை கிழக்கு மாகாணத்தில் அதிகளவில் தீமிதிப்பு உற்சவத்தில் கலந்து கொள்ளும் ஆலயம் என்ற பெருமையினையும் மகிமையினையும் கொண்ட ஆலயமாக இந்த ஆலயம் விளங்கி வருகின்றது. ஆலயத்தின் வருடாந்த தீமிதிப்பில் பிற்பகல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்று அம்பாள் கடல் குளிப்பு நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாள் ஆலயம் வருகை தந்தவுடன் தீக்குளிக்கும் விசேட பூஜைகள் நடைபெற்று தெய்வாதிகள் சூழ பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ பக்தர்களின் அரோகரா கோஷங்களுடன் தீமிதிப்பு உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. தீமிதிப்பு உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்ட நிலையில் வெளிநாட்டவர்களும் கலந்து கொண்டு தீயில் இறங்கி நேர்த்தி கடன்களை செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது.